ஆ ஆமா.
ம், எல்லாரும் எப்படிங்களா கீழா?
ஆ நல்லா இருக்கான்.
சரிங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா?
ஆ ஆமா ஆமா.
அதான் நந்தவனம் போகணும்ல. நந்தவனே போனா நல்லா இருக்கும். நீங்க இல்லாம நந்தவனமாங்க. மதுரை மாறி கொழுந்து வாசோ ஏ ராசாவே உன்னுடைய நேசோ. மதுரை மாறி கொழுந்து வாசோ ஏ ராசாவே உன்னுடைய நேசோ. மானோட பார்வை மீனோட சேரும், மானோட பார்வை மீனோட சேர், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாத உன்னுடைய பாசம். மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம். பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டு, பட்டுன்னு சிலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டு, பொட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. கட்டுனா கட்டி போட்டு நெஞ்சுக்குள்ள கட்டி போட்டு, வெட்டிக்கிரு கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு போட்டு. கட்டுறது உனக்கு மட்டும்தானா, இந்த சிப்பி கூட சிக்கியது ஏனா? எப்போதும் விட்ட குணமாமா அடக்கிரு உசுர கட்டியதானா? அடக்கி போது வாட்டுதென்ன பாட்ட ஒண்ணு அபத்து போட்டு மதுரை மாறி கொழுந்து
வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம்,
மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு, கட்டுனா ராகம் ஒண்ணு மாலை ஒண்ணு போட்டுக்கிட்டு. மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு, கட்டுனா ராகம் என்னும் மாலை ஒண்ணு போட்டுக்கிட்டு. கட்டுனா கட்டி போட்டு நெஞ்சுக்குள்ள கட்டி போட்டு, வெட்டிக்கிரு கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு போட்ட. கட்டுறது உனக்கு மட்டும் தானா, அடக்கி கூட சிக்கியது ஏனா? அடக்கி போதும் விட்ட குருமாவா அடக்கிரு உசுர கட்டியதானா? அடக்கி போது வாட்டதென்ன பாட்ட ஒண்ணு அபத்தப்படு மதுரை மாறி கொழுந்து வா.
வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
அப்புறம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அண்ணா நந்தவனம் போகணும்.
ம்
நான் வந்துட்டேன், நீங்க எல்லாருமே வந்துட்டீங்கல்ல.
ஆமா ஆமா
இடத்துக்குரிய தலைவியை கூப்பிடணும்ல, அதனால கூப்பிடலாமா? தெலுங்காயி
ஏலேல குயிலே ஏல மழ வெயிலே.
ஏழங்குயிலே இளமன ஒயிலே அலோலம்பாடு
அலோலம் பாடும் அன்னமே குயிலே படாத வாழ குருத்தேயமானே வந்தேனே தேடித்தானே. படாத வாழ குருத்தேயமானே வந்தேனே தேடித்தானே. சிஞ்சன்னா கடை ஜனக்கடா கடை சிஞ்சன்னா கடை சிஞ்சன்னா சிஞ்சன்னா கடை ஜனக்கடா கடை சிஞ்சன்னா கடை சிஞ்சன்னா சிஞ்சன்னா கடை ஜனக்கடா கடை சிஞ்சன்னா கடை சிஞ்சன்னா சிஞ்சன்னா கடை ஜனக்கடா கடை சிஞ்சன்னா கடை சிஞ்சன்னா. எலேல கோயிலே எல மழ வெயிலே
அலோலம்பாடு அன்னமே ஒயிலே படாத வாழ குருத்தே எமானே வந்தேனே மாமன் நானே.
முத்து முத்தா பச்சரிசி வந்தது போலே பல்வரிசே தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏட்டி மனசே. தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்முன்னு பூத்தே குலுங்கு ரோசா. தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்முன்னு பூத்தே குலுங்கு ரோசா. காண குயிலே விளையாடு மயிலே தேனை எடுத்து பாட்டு பாடு குயிலே. உன்னை எண்ணி கண்ணு வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே. இலையில குயிலே இல மலவையிலே அருளப்பா
அலோலம்பாடு அன்னமே ஒயிலே படாத பால குருத்தே எமானே வந்தேனே மாமன் நானே.
உன்னை எண்ணி கன்னி மண்ணோ ஓடுது பாரு தசமங்கும் உங்காலத்தான் கட்டு போட்டா உள்ளுக்குள்ளேதோ பதமங்கும். ஊரென்ன உலகம் என்ன நான் உன்னை சேர்ந்தா போதும் எப்போதும்.
ஏ ராஜா
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதும் எப்போதும். காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு வாழ முடிக்கே ஒரு யோகம் இருக்கு. விட்டகுரல் தொட்டகுரல் ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு.
ஏழங்குயிலே இளமன ஒயிலே
அலோலம் பாடும் அன்னமே குயிலே
படாத பால குருத்தே எமானே.
வந்தேனே தேடித்தானே. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, நந்தன் வந்திருக்கோம். ஆடி பாடி சந்தோஷமா விளையாடணும்ல, அதனால இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊரோட மண்ணோட மகிமை இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி ஒரே கிட்டத்துல
எடுக்க மாட்டேன். ஒரு நாளைக்கு எடுக்கிறது எடுக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்றது? ஓயாம சொல்ல கேட்க மாட்டேறாங்க.
மண்ண வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் மண்ண வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும்.
மாட்டேங்குது.
சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. மண்ண வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும்.
மண்ணு வீசு வாசனையே என்ன மக்களான யோசனையே. சின்ன பண்ணு பாட்டில இந்த இமையோட கதை இருக்கு.
வாக்க வரப்பு பாட்டு பாடும் மயிலு பள்ளிய மறுத்து அட்டமுடும். வாக்க வரப்பு பாட்டு பாடும் மயிலு பள்ளிய மறுத்து அட்டமுடும். கருப்பசாமி கோயில சுத்தி எங்கே கரகமெல்லாம் ஆடி வரும். கருப்பசாமி கோயில சுத்தி எங்கே கரகமெல்லாம் ஆடி வரும். மண்ண வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும்.
சின்ன பண்ணு பாட்டில இந்த இமையோட கதை இருக்கு.
கோல கொண்ட பொம்பளைங்க நல்லா குசுவ சேல ஆடி வரே. கோல கொண்ட பொம்பளைங்க நல்லா குசுவ சேல ஆடி வரே. தானே தன்னான அடிக்கடிக்க கருப்பு பாத தொட்டு கும்பிடுறோம். தானே தன்னான அடிக்கடிக்க கருப்பு பாத தொட்டு கும்பிடுறோம். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்து அச்சு வெள்ளம். குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்து அச்சு வெள்ளம். பொங்க வச்சு அகலனா எங்க பொழுது கடந்து போகாதுங்க. பொங்க வச்சு அகலனா எங்க பொழுது வீர வழியதுங்க. மண்ண வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனை.
சின்ன பண்ணு பாட்டில இந்த இமையோட கதை.
சரி, நாளைக்கு வெள்ளிக்கிழமை. அப்பாக்கு தெரியாம வந்துட்டோம் இல்லையா?
ஆமா, அடிப்பாங்க.
தெரிஞ்ச என்ன செய்வாரு? அடிப்பார்ல. அதனால அப்பாக்கு தெரியாம வந்துட்டோம். தெரியாம போயிடலாமா? வாங்க.
சாமி நம்மளுக்கு வருஷம் பூராமே வெள்ளிக்கிழமை. ஓ அப்படிங்களா சாமி? வாழ்வே சாமி குறைஞ்சிருச்சு சாமி. ஒன்றையா ரெண்டரையா சரி நிமித்தி ஒண்ணு மைக்கு ஸ்டார்ட் நிமித்தி ஒண்ணு.
குரலில் மனம் நாடும், குரலில் மனம் நாடும், குயிலின் இசை பாடும், குரலில் மனம் நாடும். ஆ குரலில் மனம் நாடும். குரலில் மனம் நாடும், குடிலின் ஜெய் பாடும், மாமயில்கள் ஆடும் நடனம் ஆட ஆட முதலில் மனம் நாடும் குயிலின் இசை பாடும் கோலமா மயில்கள் ஆடும் நடம் ஆடும். குறிஞ்சி நிலை சோலை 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 குறிஞ்சி நிலை சோலை குயிலின் இசை போலை குறிஞ்சி நிலை சோலை குயிலின் இசை போலை பறையில்லையில் நாடும் பறையில்லையில் ஆடும் மயில்கள் நடனமாடே மயில்கள் நடனம் ஆட. தேனருவி சுழண்டி சுழண்டி தேனருவி சுழண்டு ஓடும் உயர்வை கண்டு செப்பிடும் ஒப்பிட்ட செப்பிடும் ஒப்பிட்ட கவி பெருமை கவி பெருமை. குரலி மனம் நாடும் குயிலின் இசை பாடும் கோலமா மயில்கள் ஆடும் நடனம் ஆட வள்ளுவர் என்னும் அல்ல சோலையிலே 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 சோலையிலே. இந்த சிங்கார கலையரங்கின் முன்பாக வந்திருக்கும் எனது தெய்வ தெய்வர்களுக்கும் வருங்கால மனிதர்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் நாடக கலை ரசிகர் பொதுமக்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும் இங்கே கவலைக்க வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி ஐயா உங்கள் அனைவருக்கும் சேவுக பெருமாள் என்ற வேறாமத்தில் அவதாரப்படுத்திருக்கும் நான் எனது இந்த தெய்வமா தெய்வம் மைச்செட் உரிமையாளருக்கும் அதில் ஆபரேட்டராக பணிபுரியும் எனது அன்பு உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கம். வணக்கம். போல செவ்வ பெருமாள் என்ற வேறாமத்தால் அவதாரமத்திற்கும் நான் கோட்டமலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கு சகலன் என்ற பேராமத்திலையும் அவதாரம் எடுத்திருக்கின்றேன். என்னதான் இருந்தாலும் அந்த முருகப்பெருமானை வணங்கிவிட்டு என் கதையை நான் தொடங்கி வருகிறேன். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழமது சோலையில் உதித்த பழம்,
பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம்.
பத்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டை உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சம் இல்லை.
உன்னை உருவாக்கும் அன்புக்கே பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும். இருந்தாலும் அந்த சேவு பெருமாள் என்ற பேரவத்தான் அவரவத்தும் நான் என்னதான் செவு பெருமாள் எப்படி என்றால், எனக்கு ஐந்து வயது ஆகின்ற நேரத்திலே எனது அண்ணன் கோட்டை பெருமாள் என்பவரை விட்டு பிரிந்து கோட்டமலையின் வடபகுதியில் சென்று எனக்கு இன்று ஒரு தனி நாட்டை அமைத்து தனியாக ஆட்சி புரிந்தேன். காலையிலும் மாலையிலும் அந்த நாட்டை சுத்தி பார்த்து வருவது என்னுடைய வழக்கம். காலையிலும் மாலையிலும் நாட்டை சுத்தி பார்த்து வருகின்ற பொழுது அந்நாட்டு பெரியவர்கள் சொன்னார்கள், ஆஹா, நமது நாட்டை நல்ல ஒரு அரசியாக கட்டி காத்து வருகின்றான். அன்னவனுக்கு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் முடித்து அன்னவனுடைய கண்ணழகை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். என்னதான் இருந்தாலும் எத்தனை சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தனக்கு என்று ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும், அந்த பெண்ணை மனமுடிக்க வேண்டும் என்று எண்ணி எனக்கு என்று ஒரு பெண்ணரசியை அந்த தெலுங்காபுரி சீமையிலே தேர்ந்தெடுத்தேன். அன்னவள் மீது ஆசை வைத்தேன். அன்னவளை திருமணம் முடிக்க வேண்டும் என்று எண்ணினேன். காலையிலும் மாலையிலும் நாட்டை சுத்தி பார்த்து பார்க்கின்ற பொழுது அந்த ஆத்தங்கரையோரம், அந்த நதியோரம், அந்த நதிக்கரையோரம் அன்னவளை பார்த்தேன். அன்னவளுக்கு எது வழியாக தூது அனுப்பினால் அங்கே செல்லும், அன்னவளுக்கு மனத்தை தூண்டிவிடும் என்று எண்ணினேன். அந்த ஆத்தங்கரையோரம் ஓடிக்கொண்டிருக்கும் நதியை பார்த்தேன். அந்த நாணல்கள் ஆடுவதையும் பார்த்தேன். அது வழியாக தூது அனுப்பலாமா என்று எண்ணினேன். எப்படியெல்லாம்
வேற மேடையில் சே பெருமாளாக நடிக்கும் செல்வராசு அவர்களுக்கு விழாக்கம் சார்பாக இந்த கதாடை பொன்னடை போட்டப்படுகிறது.